கடந்த அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி விவசாய அமைப்புகள் தொழிற்சங்கங்கள் இணைந்து நடத்திய கூட்டத்தில் வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தேசம் தழுவிய அளவில் மாவட்ட அளவில் கண்டன கோ ஆர்ப்பாட்டங்களை நடத்த முடிவு செய்திருக்கார்கள். ஏன் நவம்பர் இருபத்தாறு என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி விவசாயிகளுடைய போராட்டம் துவங்கிய நாள். புதிய பொருளாதார கொள்கையை எதிர்த்து முதன் முதலாக தொழிற்சங்கங்கள் நடத்திய முதல் பொது வேலை நிறுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று நவம்பர் இருபத்தி ஒம்பது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற வேலை நிறுத்தம் இருபதாவது வேலை நிறுத்தம். இந்த வேலை நிறுத்தத்தின் போதுதான் புதுடெல்லியில் விவசாய அமைப்புகள் ஒன்று கூடி மூன்று வேளாண் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அந்த போராட்டம் கட ஒரு ஆண்டாக, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முந்நூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் நடைபெற்ற போராட்டம். எழுநூற்றி இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரை இழந்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் பேசப்பட்ட போராட்டம். கடந்த மா பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பிஜேபிக்கு ஒரு பின்னடைவை உருவாக்கிய போராட்டம். அவ்வளோ வலுவான போராட்டம் என்பதால் அதை நினைவு கூறத்தக்க வகையில் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தேசம் தழுவிய அளவில் அந்த இயக்கத்திற்கு அறைகூவல் விடப்பட்டிருக்கிறது. கோரிக்கையை பொறுத்தவரை குறைந்தபட்ச ஊதியம் இருபத்தி ஆறாயிரம், அதே போன்று நிரந்தர தன்மை வாய்ந்த பணிகளில் ஒப்பந்த முறை என்பது கூடாது, மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், விவசாய விளைபொருளுக்கு எம் எஸ் சுவாமி வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் அளித்த பரிந்துரையின் அடிப்படையில் நியாயமான விலை வழங்கப்பட வேண்டும், நூறு நாட்கள் வேலையை இரநூறு நாட்களாக மாற்றப்பட வேண்டும், ஒரு நாள் கூலி ரூபாய் அறுநூறு என்பதை நிர்ணயம் செய்ய வேண்டும், தேசிய பணமாக்கல் கொள்கையை கைவிட வேண்டும், வங்கி காப்பீடு போன்ற நிதி நிறுவனங்கள், அதோடு மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனங்களாக இருக்கக்கூடிய ரயில்வே துறைமுகங்கள் தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது. அதே போன்று அங்கன்வாடி, சத்துணவு, ஆஷா போன்ற திட்டப்பணியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளை வைத்துதான் அந்த இருபத்தி ஆறாம் தேதி அந்த போராட்டம் வலுவாக நடைபெற இருக்கிறது. குறிப்பாக சமீபத்தில் அந்த மோட்டார் வாகன சட்டத்தை ஏற்றிருக்கிறார்கள். அந்த மோட்டார் வாகன சட்டத்தையும் திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கை இந்த கோரிக்கையோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்திய தண்டனை சட்டங்கள், அது பெயர் மாற்றி வந்திருக்கிற அந்த இந்திய தண்டனை சட்டங்களை புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ள ச அந்த சட்டங்களை கைவிட வேண்டும் என்பது குறித்து உள்ளிட்ட அந்த கோரிக்கைகளை வைத்து இந்த போராட்டம் என்பது வலுவாக நடைபெற இருக்கிறது.
ஒரு பகுதி தொழிலாளர் அப்படின்னா அந்த நாட்டுடைய இன்னொரு பகுதி விவசாயி. விவசாயிகளுடைய எண்ணிக்கை தொழிலாளர்களுடைய எண்ணிக்கையை விட அதிகம்.
நம்ம நாடு இன்றைக்கும் கூட விவசாய நாடாகத்தான் இருக்குது. மிக அதிகமானவர்களுக்கு விவசாயம் தான் இன்றைக்கும் வாழ்வளிக்கிற துறையாக இருக்குது. ஆனால் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா உரிமைகளும் எப்படி தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி கொடுக்கப்பட்டு வருது. இப்போ தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு கட்டணம் இல்லாத மின்சாரம் இருக்கிறது, அதை பறிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்கிறாங்க. அவங்களுடைய விவசாயிகளுடைய இடுபொருள், அதாவது அவங்களுக்கு யூரியா போடணும், அவங்களுக்கு உரம் போடணும், அவங்களுக்கு பூச்சி மருந்து இருக்கணும், இதெல்லாம் கார்பரேட் கம்பெனிகள் தயாரிக்குது. அப்போ அதனுடைய விலையெல்லாம் ஏறிக்கொண்டே போகுது. ஆனால் இந்த விவசாயி உற்பத்தி பண்ணக்கூடிய அது நெல்லாக இருக்கலாம், கருப்பாக இருக்கலாம், வாழையாக இருக்கலாம், அல்லது வேறு பயிர்களாக பணப்பயிர்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவங்க மார்க்கெட்டில் போய் நான் இவ்வளவு, ஒரு முதலாளிக்கு அந்த உரிமை இருக்குது, நான் இவ்வளவு ரூபா வந்து இந்த உற்பத்திக்காக செலவழிச்சிருக்கேன், இதுக்கு மேலே எனக்கு இவ்வளவு ரூபா லாபம் வேணும், இதுக்கு ஆனால் செலவு இருக்குது, இதுக்கு மேலே எனக்கு இத்தனை இவ்வளவு மார்ஜின் இருந்தால் தான் நான் விற்க முடியும் அப்படின்னு சொல்கிற உரிமை ஒரு முதலாளிக்கு இருக்குது. ஆனால் ஒரு விவசாயிக்கு இவன் கொண்டு போய் சந்தையில் போட்ட பிறகு முதலாளிகள் பார்த்து தான் அதுக்கு விலை நிர்ணயிப்பார்கள் அப்படிங்கிற கட்டாயம் இருக்குது. அரசாங்கம் வந்து இதற்காகத்தான் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், குறைந்தபட்ச ஆதார விலை என்று ஒன்றை வைத்திருக்கு. இதை விடவும் குறையா போயிடக்கூடாது அப்படின்னு. எப்படி தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் என்று ஒன்று இருக்கிறதோ இதுக்கு கீழே போகக்கூடாதுன்னு, அதே போல் குறைந்தபட்ச ஆதார விலை என்பது இதுக்கு கீழே வந்து விவசாய பொருட்களை விலையை கீழே தள்ளக்கூடாது அப்படின்னு இருக்குது. ஆனால் இவையே மிக மிக குறைவானதாக இருக்குது. அவருடைய தொழில் அந்த விவசாயினுடைய உற்பத்தி செலவுக்கு கட்டுப்படியாகாததாக இருக்குது. ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், முதலாளிகள் லாப விலை கேட்கிறார்கள், விவசாயிகள் எப்போதுமே கட்டுப்படியான விலைன்னு கேட்குறாங்க. கட்டுப்படியான விலை அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் இவ்வளவு ரூபா செலவு பண்ணியிருக்கேன், எனக்கு நஷ்டம் வந்துடக்கூடாது, நஷ்டம் வராமல் நான் எவ்வளவு செலவழிச்சேன்னா அதை எனக்கு கொடுத்துருங்கிறதான் கட்டுப்படியான விலை. இப்படி எந்த ஒரு முதலாளியும் கேட்க மாட்டான். பல ஆண்டு காலமாக திரும்ப திரும்ப வந்து பாப்பரைஸ் ஆகும் அவங்களுடைய கடன்களில் மூழ்கினும் கூட தூக்கு போட்டு சாகிற அளவு அப்படிங்கிற அளவுக்கு விவசாயிகள் தள்ளப்பட்ட பிறகும் கூட ஒரு முதலாளி ஒரு வருஷம் நஷ்டம் வந்துச்சுன்னா மூடிட்டு ஓடிடுறான். ஆனால் தலைமுறைகளாக நஷ்டம் வந்து விவசாயிகள் இன்னும் விவசாய உற்பத்தியில் ஈடுபடுகிறார்கள். அதனால்தான் இந்தியா வந்து ஒரு தற்சார்புள்ள உணவு தற்சார்புள்ள நாடாக இருக்குது. நம்ம நாட்டுக்கு மட்டுமல்ல, வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய உணவு தானியங்களை, உணவுப் பொருட்களை அது உற்பத்தி பண்ணிட்டு இருக்கு. அப்போ அவங்களுடைய நலன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்படும் போது இப்போ விவசாயிகளும் தொழிலாளர்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒரு சேம் லென்த்தில் ஒரே மட்டத்தில் கிடை மட்டத்தில் வர்றாங்க. அப்போ அதனால ரெண்டு பேரும் தனித்தனியாக போராடிக்கிறதுக்கு பதிலாக சேர்ந்து போராட வேண்டும் அப்படிங்கிற நிலைமை வந்திருக்கு. நாற்பத்தி நாலு சட்டங்களை எப்படி நாலு சட்டங்களாக தொழிலாளர்களுக்கு மாற்றினார்களோ அதே போல் மூன்று வேளாண் சட்டங்களை விவசாயிகள் மீது போட்டார்கள். கார்பரேட்டுகள் கையில் கொடுத்துட்டு நீ மூட்டையை கட்டிட்டு வெளியே போங்கிறதா அந்த சட்டத்தினுடைய ஒரு வரியில சொன்னான். அப்போ அந்த சட்டத்தை எதிர்த்து பெரிய போராட்டத்தை விவசாயிகள் நடத்தினார்கள். எழுநூறு பேர் இறந்து போனார்கள். பதிமூன்று மாத காலம் அதை நடத்தினார்கள். நல்ல வேளையாக அந்த சட்டங்கள் கிழித்து போடப்பட்டன.
அந்த விவசாயிகளுக்கு தொழிலாளர்கள் ஆதரவளித்தார்கள், விவசாயிகள் தொழிலாளர்களுக்கு ஆதரவளித்தார்கள். அப்போ இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ஆதரிப்பது மட்டுமல்ல, ரெண்டு பேரும் மொத்த நலனுக்காக போராடுவது அப்படிங்கிறது இந்தியாவில் ஒரு புதிய நடைமுறையாக வந்திருக்கு. அதனுடைய ஒரு பகுதி தான் வரக்கூடிய இருபத்தாறாம் தேதி இருபது இருபத்தி மூன்றாம் தேதி இந்தியா முழுமையும் நடக்கக்கூடிய போராட்டம்.